கனேடிய காவல்துறையினுடைய ஊடக அறிக்கைகளின் பிரகாரம் கிடைக்கப்பெற்ற தகவலினுடைய தொகுப்பைத்தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். புதன்கிழமை காலை இனிசிவில் பகுதியில் மாணவர்களை ஏற்றிச் சென்ற பள்ளி பேருந்து ஒன்று வழுக்கும் சாலை காரணமாக பள்ளத்தில் இறங்கி விபத்துக்குள்ளானது. சவுத் சிம்கோ போலீஸ் தகவலின்படி இந்த சம்பவம் கில்ஃபோர்ட் ரோட்டில் காலை 7:15 மணியளவில் நடந்துள்ளது. சாலையின் ஓரத்தை பிடித்த பேருந்து வழுக்கலான சாலை காரணமாக சறுக்கி பள்ளத்தில் இறங்கியதாக போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். விபத்து நடந்த நேரத்தில் பேருந்து மிக குறைந்த வேகத்தில் சென்று கொண்டிருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். பேருந்தில் மாணவர்கள் இருந்த போதிலும் யாருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை. இதனையடுத்து மாணவர்களை பாதுகாப்பாக அழைத்துச் செல்ல மாற்று பேருந்து உடனடியாக வரவழைக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக ஓட்டுநர் மீது எந்த குற்றச்சாட்டுகளும் பதிவு செய்யப்படவில்லை. செவ்வாய்க்கிழமை அதிகாலை 1:30 மணியளவில் ஒரிலியாவின் யூனிவர்சிட்டி அவென்யூவின் டயானா டிரைவ் பகுதியில் விதிமீறலுக்காக போலீசார் ஒரு வாகனத்தை நிறுத்த முயன்றனர். ஆனால் பாரி நகரைச் சேர்ந்த அந்த சாரதி நிற்காமல் வேகமாக சென்றுள்ளார். உடனடியாக கூடுதல் அதிகாரிகள் வரவழைக்கப்பட்டனர். சிறிது நேரத்தில் அருகிலுள்ள ஒரு வீட்டில் வாகனம் நிறுத்தப்பட்டிருந்ததையும் சாரதி உள்ளே இருப்பதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். சாரதி மதுபோதையில் வாகனம் ஓட்டியது, ஆபத்தான முறையில் ஓட்டியது மற்றும் போலீசாரிடமிருந்து தப்பியது ஆகிய குற்றங்களுக்காக அவர் கைது செய்யப்பட்டார். மேலும் அவரது ஓட்டுநர் உரிமம் 90 நாட்களுக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளதுடன் வாகனம் 14 நாட்களுக்கு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மது அல்லது போதைப்பொருள் உட்கொண்டு வாகனம் ஓட்டுவது ஏற்கத்தக்கது அல்ல என OPP எச்சரித்துள்ளது. மேலும் சந்தேகத்துக்கிடமான சாரதிகளை கண்டால் உடனே 911க்கு அழைக்குமாறும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். கனடாவின் அல்பர்டாவில் வீசிய கடும் பனிப்புயல் காரணமாக புதன்கிழமையன்று நெடுஞ்சாலை 2இல் ஏர்ட்ரி மற்றும் கல்கரி இடையே 80 முதல் 100 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டது. இதனால் சாலை இரு திசைகளிலும் மூடப்பட்டது. மத்திய அல்பர்டா முழுவதும் சாலை நிலைமை மோசமடைந்த நிலையில் மாலை 5:30 மணியளவில் வடக்கு நோக்கிய பாதைகளை திறக்கும் பணி தொடங்கியது. தெற்கு பாதையும் விரைவில் சீராகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. RCMP அதிகாரி தெரிவிக்கையில் ஏர்ட்ரியில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக வெப்பமயமாக்கல் மையங்கள் அமைக்கப்பட்டதாகவும் வாகன ஓட்டிகள் பேருந்துகள் மூலம் அங்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் தெரிவித்தார். எங்களால் முடிந்த அனைத்து காவலர்களும் களத்தில் உள்ளனர் என்றும் இவ்வளவு பெரிய சாலை மூடல்கள் மிகவும் அரிதானவை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஏர்ல்ஸ், ஆக்மி மற்றும் ரெட் ரீட் வடக்கே சாலை தடைகள் ஏற்பட்டன. மதியம் 1 மணிக்கு RCMP வெளியிட்ட அறிக்கையில் தெற்கு, மத்திய மற்றும் வடக்கு அல்பர்டாவில் கடும் பனிப்பொழிவு மற்றும் ஒயிட் அவுட் நிலை உள்ளதால் மாகாண சாலைகளில் பயணத்தை தவிர்க்குமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளது. கல்கரி அதிகாரி ரோப் பெட்டர்சன் குறைவான கண் பார்வை தூரத்தால் ஒரு விபத்து டஜன் கணக்கான விபத்துகளாக மாறுகிறது. என் வண்டியின் முன்பகுதியை கூட என்னால் பார்க்க முடியவில்லை என்று அவர் தன்னுடைய நிலைமையை விவரித்துள்ளார். எனவே அவசர குழுவினர் ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளனர். மிகவும் அவசியமானால் ஒழிய சாலைகளில் பயணம் செய்வதை தவிர்க்குமாறும் கட்டாயம் செல்ல நேரிட்டால் முழுமையாக தயாராகி செல்லுங்கள் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது.
மான்ட்ரியாலின் பியர் ஃபண்ட்ஸ் ராக்ஸ்பரோ பகுதியில் புதன்கிழமை இரவு பரபரப்பான துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. பியர் ஃபண்ட்ஸ் வொல்லவாட் மற்றும் செயின்ட் பியர் ஸ்ட்ரீட் அருகே ஒரு வர்த்தக நிறுவனத்துக்கு வெளியே நிறுத்தப்பட்டிருந்த வாகனத்தின் மீது இரவு 8:40 மணியளவில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. மற்றொரு வாகனத்தில் வந்தவர்கள் சுட்டுவிட்டு தப்பியதாக சாட்சிகள் தெரிவித்தனர். சம்பவத்தின் போது அந்த வாகனத்துக்குள் ஒரு நபர் இருந்துள்ளார். SPVM போலீசார் வந்து பார்த்தபோது வாகனத்தில் குண்டு பாய்ந்த தடங்கள் இருந்துள்ளன. ஆனால் அதிர்ஷ்டவசமாக உள்ளே இருந்தவர் காயமின்றி தப்பியுள்ளார். தற்போது போலீசார் அந்த பகுதியை சுற்றி வளைத்து பாதுகாப்பு வளையம் அமைத்துள்ளனர். CCTV காட்சிகளை ஆய்வு செய்து வரும் போலீசார் தப்பியவர்களை தேடி வருகின்றனர். இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஹான்மரிங் ஒன்வாண்டிங் ஏரியில் டிசம்பர் 13ஆம் தேதி இரவு 11 மணியளவில் வாகனம் ஒன்று பனியை உடைத்துக் கொண்டு உள்ளே விழுந்துள்ளது. கிரேட்டர் சட்பரி காவல்துறை தகவலின்படி வாகனத்தில் தனியாக இருந்த ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக தப்பி கரைக்கு திரும்பியுள்ளார். இந்த சம்பவமானது 2023 புத்தாண்டில் இதே ஏரியில் பனி உடைந்து உயிரிழந்த தனது அண்டை வீட்டுக்காரரை நினைவூட்டுவதாக 40 ஆண்டுகளாக அங்கு வசிக்கும் எலியட் ரிசார்ட்சன் கூறினார். ஒன்வெண்டிக் ஏரி வெர்மில்லியன் ரிவர் விரிவாக்கம் என்பதால் வேகமான நீரோட்டம் காரணமாக இங்கு பனி உறைவது கணிக்க முடியாது. தற்போது பனி பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளதாக ரோந்து பணியில் இருந்த காவலர் கெவின் ரெம்லே எச்சரித்துள்ளார். ஓட்டோவாவில் கிராண்ட் பேரண்ட்ஸ் ஸ்கேம் மூலம் முதியவரை ஏமாற்ற முயன்ற நபர் கையும் களவுமாக பிடிபட்டுள்ளார். செவ்வாய்க்கிழமை மதியம் தன்னை பேரனின் வழக்கறிஞர் என்று கூறிக்கொண்ட ஒருவர், உங்கள் பேரன் விபத்தில் ஒரு கர்ப்பிணி பெண்ணை இடித்து விட்டார் என்றும் ஜாமீனுக்கு அவசரமாக $6,000 வேண்டும் என்று ஒரு முதியவரிடம் கூறியுள்ளார். பதறிப்போன அந்த முதியவர் தனது செல்போனை வீட்டிலேயே வைத்துவிட்டு வங்கிக்கு சென்றுள்ளார். சந்தேகமடைந்த குடும்பத்தினர் தன்னுடைய தாத்தா மோசடி கும்பலால் குறிவைக்கப்படுவதாக பயந்து குடும்ப உறுப்பினர் ஒருவர் போலீசாரை தொடர்பு கொண்டுள்ளார். இந்த நிலையில் போலீசார் விரைந்து செயல்பட்டு வங்கியில் அவரை கண்டுபிடித்து பணம் எடுப்பதற்கு முன்பே தடுத்து நிறுத்தினர். மேலும் போலீசார் அந்த முதியவரை அவரது வீட்டுக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு சென்றதும் பணம் தயாரானவுடன் மீண்டும் அழைக்குமாறு மோசடிக்காரன் கூறியிருந்த நிலையில் வழியில் அந்த நபர் தொடர்ந்து அழைத்துள்ளார். தன்னை சார்லஸ் கோல்டன் என்று அறிமுகப்படுத்திக் கொண்ட அந்த நபர் பின்னர் பேரனின் பெயரையும் பயன்படுத்தி பேசியுள்ளார். இந்த விபத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் பாதிக்கப்பட்டுள்ளார் என்பதால் இது ரகசியமாக இருக்க வேண்டும் என்று கூறிய அந்த நபர் நீதிமன்றத்தின் மூலம் 2 நாட்களில் பணம் திரும்ப கிடைக்கும் என்று கூறி பணத்தை தர வற்புறுத்தியுள்ளார். முதியவர் வீட்டுக்கு வந்து சிறிது நேரத்தில் நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட அறங்காவலர் என்று கூறிக்கொண்டு பணத்தை வசூலிக்க ஒரு நபர் வந்துள்ளார். வீட்டுக்குள் போலீசார் இருப்பதை பார்த்ததும் அந்த நபர் தப்பியோட முயன்றுள்ளார். சிறிது தூரம் விரட்டிச் சென்ற போலீசார் அவரை கைது செய்தனர். செவ்வாய்க்கிழமையன்று ஓட்டோவா பகுதியில் மேலும் பலரை இந்த கும்பல் குறிவைத்திருக்கலாம் என்று போலீசார் நம்புகின்றனர். மேலும் இது தொடர்பாக தகவல் தெரிந்தவர்கள் 613 236 1222 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இத்தகைய மோசடிகள் அடிக்கடி நிகழ்வதால் மக்கள் தங்கள் அன்புக்குரியவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற உணர்வை மோசடிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்றும் போலீசார் எச்சரித்துள்ளனர். இதுபோன்ற சந்தேகத்துக்குமான அழைப்புகள் வந்தால் உடனே துண்டிக்குமாறும் உடனே உங்கள் உறவினர்களுக்கு அழைப்பை மேற்கொண்டு தகவலை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறும் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சஸ்கெச்சுவனில் 20 சென்டிமீட்டர் பனிப்பொழிவு மற்றும் கடும் உறைபனி மழையால் சாலைகள் ஆபத்தான நிலையில் உள்ளன. புதன்கிழமை மதியம் 2 மணிக்குள் மட்டும் 29 விபத்து அழைப்புகள் வந்ததால் RCMP அதிகாரிகள் ஓல் கேன்சோன் டெக் நிலையில் முழுவீச்சில் களமிறங்கியுள்ளனர். பெரும்பாலான விபத்துகள் பெரிய லாரிகள் மற்றும் சரிவான சாலைகளில் நிகழ்ந்துள்ளன. புரோட்வியூ அருகே ஹைவே ஒன்றில் புரோட்வியூக்கு கிழக்கே 2.5 கிலோமீட்டர் தொலைவில் விபத்து ஏற்பட்டது. இதனால் கிழக்கு நோக்கிய பாதைகள் மூடப்பட்டன. மாற்றுப்பாதை எதுவும் அமைக்கப்படவில்லை. ஸ்விஃப்ட் கரண்டில் போலீஸ் அதிகாரி கூறுகையில், சாலைகள் மிகவும் வழுக்கும் நிலையில் உள்ளதாகவும் அங்கு நடப்பதே கடினம் என்றும் வாகனம் ஓட்டுவது மிக கடினம் என்றும் மிக எச்சரிக்கையாக இருக்குமாறும் தெரிவித்துள்ளனர். செக்ரேட்டின் அருகே புதன்கிழமை காலை 8:19 மணியளவில் ஹைவே ஒன்றில் விபத்து காரணமாக மேற்கு நோக்கிய பாதைகள் மூடப்பட்டன. அதேபோல் ஹைல் அருகே ஹைவே 4இல் ஒரு லாரி விபத்துக்குள்ளானது. இது தொடர்பாக தற்போது RCMPயினர் பின்வரும் முக்கிய எச்சரிக்கைகளை விடுத்துள்ளனர். எரிபொருள் முழுமையாக நிரப்பவும், போன் சார்ஜ் செய்து வைத்துக் கொள்ளவும், உணவு தண்ணீரை கையில் வைத்திருக்க வேண்டும் என்றும், வேக வரம்பை விட சாலை நிலைக்கு ஏற்றவாறு மெதுவாக ஓட்ட வேண்டும் என்றும், ஒருவேளை வாகனம் பள்ளத்தில் சிக்கினால் வாகனத்தை விட்டு வெளியேறாமல் உள்ளே இருக்குமாறும் இது மீட்புக் குழுவினருக்கு உதவியாக இருக்கும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் மிக அவசியமானால் ஒழிய வெளியே செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பணியகற்றும் வாகனங்களை கண்டால் அவற்றுக்கு போதிய இடைவெளி விட்டு பாதுகாப்பாக செல்லுமாறும் கோரப்பட்டுள்ளனர். டொரண்டோ ஸ்கார்பரோவில் லாரன்ஸ் அவென்யூ ஏ பகுதியில் கென்னடி ரோட்டுக்கு மேற்கே புதன்கிழமை மாலை 2 வாகனங்கள் மோதி விபத்து ஏற்பட்டது. இதுகுறித்து இரவு 7:40 மணிக்கு போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. இதில் ஒரு வாகனத்தில் இருந்த ஆணும் பெண்ணும் முன்னெச்சரிக்கையாகவும் மற்றொரு பெண் உயிருக்கு ஆபத்தற்ற காயங்களுடனும் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். மொத்தம் 3 பேர் மருத்துவமனையில் உள்ளனர். இதில் இருவர் சிறிய காயங்களுடனும் ஒருவர் தீவிரமான ஆனால் உயிருக்கு ஆபத்தற்ற காயங்களுடனும் இருப்பதாக பராமெடிக்ஸ் உறுதிப்படுத்தினர். விபத்துக்கான காரணம் விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் தற்போது வரை யாரும் கைது செய்யப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வின்சர் ஜெஃபர்சன் பொலவார்ட் மற்றும் வயண்டாட் ஸ்ட்ரீட் ஈஸ்ட் அருகே கடந்த டிசம்பர் 11 இரவு 8 மணிக்கு சற்று முன்னதாக வீதி தகராறு ஏற்பட்டது. இரு வாகன ஓட்டிகளுக்கிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றியதில் ஒருவர் துப்பாக்கியை காட்டி கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் சம்பவத்தில் யாருக்கும் காயமில்லை. அடுத்த 10 நிமிடங்களுக்குள் ஜெஃபர்சன் பொலவார்டின் 1100வது பகுதியில் வைத்து சந்தேக நபரை போலீசார் கண்டுபிடித்து கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட 19 வயது இளைஞர் மீது ஆயுதத்தால் தாக்குதல், துப்பாக்கியை நீட்டுதல், ஆபத்தான ஆயுதத்தை வைத்திருத்தல், கொலை மிரட்டல் விடுத்தல், வாகனத்தில் துப்பாக்கியுடன் இருத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக தகவல் தெரிந்தவர்கள் வின்சர் போலீசாரின் மேஜர் கிரைம்ஸ் யூனிட்டை 519 255 6700 என்ற எண்ணிலோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸை 519-258-8477 என்ற எண்ணிலோ தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மேலும் தொடர்ந்து கனேடிய செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய ட்ரூத் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.